தமிழாகம வணக்கங்கள். வீர்பாபு நாராயண் பேசுகிறேன்.
எல்லாம் சிவம், எல்லோரும் சிவம். ஆகம விளக்கம் தமிழ் ஆகம ஆராய்ச்சி கழகம். புகழ நின்றாருக்கும் புராணனாம் நம் ஈசன், இகழ நின்றாருக்கும் இடும்பைக்கு இடமாம், மகிழ நின்று எம்மாதியை ஓதி உணரக் கழிய நின்றாருக்கு அவர் வாழ்க்கை ஒரு கற்பசுவாம். புகழ்மிக்க கடவுள் இந்த பூமியில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த புகழ்மிக்க கடவுளுக்கெல்லாம் கடவுள் ஈஸ்வரன் தான். இப்போ இந்த புகழ்மிக்க கடவுளை வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் துன்பம், துயரம், வேதனை எல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, புகழ்மிக்க கடவுளுக்கெல்லாம் கடவுளான ஈஸ்வரனை வணங்க வேண்டும். ஈஸ்வரனை எப்படி வணங்கணும் அது தெரிஞ்சுக்கணுமில்ல. மகிழ் நின்று எம் ஆதியை ஓதி உணர கழிய நின்றாருக்கு அவர் வாழ்க்கை ஒரு கற்பசுவாம். ஈஸ்வரனை வணங்க வேண்டும் என்றால் மனிதனே மனிதனை போற்ற வேண்டும், மனிதனே மனிதனுக்கு உதவி செய்து வாழ வேண்டும், மனிதனே மனிதனுக்கு குற்றம் செய்யக்கூடாது. அப்போ மனிதனே மனிதனை போற்றி உதவி செய்து வாழ்கின்ற பொழுது ஈஸ்வரன் அருளை பெறலாம். ஈஸ்வரனை வணங்குவதற்கான தகுதியே மனிதனே மனிதனை மதித்து போற்றி உதவி செய்து வாழ்ந்தால் ஈஸ்வரனை அருளை பெறலாம். அதை மகிழ நின்று எம் ஆதியை ஓதி உணர கழிய நின்றாருக்கு அவர் வாழ்க்கை ஒரு கற்பசுவாம். மனிதனை மதிக்கிறது கிடையாது, மனிதனுக்கு உதவி செய்வது கிடையாது, மனிதனை போற்றி புகழ்வது கிடையாது. ஈஸ்வரன் அருளை பெற முடியாது. வாழ்க்கையில் துன்பம்தான் வரும். அப்படி அப்போ அது கல்லால் செய்யப்பட்ட பசு, அதாவது அவர் வாழ்க்கை ஒரு கற்பசுவாம் அப்படிம்பாங்க. கற்பசுன்னா என்ன? கல்லால் செய்யப்பட்ட பசுவில் பால் கறக்க முடியுமா? முடியாது. அதை போல நம் வாழ்க்கை நமக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பிறருக்கும் பயனுள்ள வகையில் அமைய வேண்டும். ஒரு பசு போல, ஒரு பசு பால் தந்தால் அந்த குடும்பத்திற்கே பயன் தருவதைப் போல நம் வாழ்க்கை நமக்கும் பயனுள்ளதாகவும் சமுதாயத்திற்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் கடவுளுக்கெல்லாம் கடவுளான ஈஸ்வரனை வணங்க வேண்டும். ஈஸ்வரனை வணங்குவதற்கு மகிழ நின்று எம் ஆதியை ஓதி உணர கழிய நின்றாருக்கு அவர் வாழ்க்கை ஒரு கற்பசுவாம் என்பார்கள். மனிதனே மனிதனை போற்றி மனிதனே மனிதனை உதவி செய்து வாழ்கின்ற பொழுது ஈசன் அருளை எளிதில் பெற்று வாழ்க்கையில் மேன்மை பெறலாம். மறுபடியும் நான் பாடலை சொல்கிறேன். புகழ நின்றாருக்கும் புராண நாம் நம் ஈசன், இகழ நின்றாருக்கும் இடும்பைக்கு இடமாம், மகிழ நின்று எம்மாதியை ஓதி உணரக் கழிய நின்றாருக்கு அவர் வாழ்க்கை ஒரு கற்பசுவாம். நன்றி, வணக்கம். மறுபடியும் ஒரு ஆகம பாடலில் சந்திப்போம்.
ஆகமம் அறிவது அவசியமாமே.